பொதுவாக 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய காமனான ப்ராப்ளம் எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த முழங்காலில் வரக்கூடிய தேய்மானம் தான். ஸோ இந்த தேய்மானத்தை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை கொஞ்ச நேரம் நின்று சமைக்கும் போதோ இல்லை படிக்கட்டு ஏறி இறங்கும் போதோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலி இருக்கும், இல்லை கொஞ்சம் வீக்கம் உண்டாகும் உங்கள் முழங்காலில். கொஞ்சம் ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸும் சப்போஸ் வந்துடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில ட்ரீட்மெண்ட்ஸும் எர்லியாகவே அட்ரஸ் பண்ணிட்டோன்னா 100% நம்ம க்யூர் பண்ண முடியும். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Pradeep, pain and regenerative physician. பொதுவாக 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய காமனான ப்ராப்ளம் எதுவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த முழங்காலில் வரக்கூடிய தேய்மானம் தான். ஸோ இந்த தேய்மானத்தை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ பொதுவாக இந்த தேய்மானம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேலே தான் ரொம்ப காமனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ப்ரெசன்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா 40 வயசுலேருந்தே இந்த முழங்காலில் வரக்கூடிய தேய்மானம் ரொம்ப காமனாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணமாக எது அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைஃப் ஸ்டைல் தான் சொல்லுவேன். இந்த லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறப்ப சரியான உடற்பயிற்சி இல்லை, சரியான உணவு பழக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முழங்காலில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதுவே வந்து எர்லியாக அந்த தேய்மானம் வரத்துக்கான சான்சஸை அது உருவாக்கிடுது. ஸோ இந்த தேய்மானம் வந்துச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுவோம்? இந்த தேய்மானம் வரதுனால முதல்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முழங்காலில் வரக்கூடிய வலி. அதுவும் அன்றாடம் செய்யக்கூடிய டெய்லி ஆக்டிவிட்டீஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா முழங்காலில் வலியோடு சேர்ந்து வீக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போகும். இந்த வலியும் வீக்கமும் தான் ஒரு மேஜர் சிம்டமாக இந்த தேய்மானத்தில் வெளிப்படும். ஒருத்தவங்களுக்கு arthritis இருக்குன்றதை எப்படி கண்டறிய முடியும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுக்கிற இன்வெஸ்டிகேஷன் எதுனா எக்ஸ்ரே. ஸோ இந்த எக்ஸ்ரேல எந்த லெவல் ஆஃப் arthritis இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த ஆர்த்ரைட்டிஸை பொதுவாக 4 ஸ்டேஜாக பிரிப்போம். Stage 1, stage 2, stage 3 and stage 4. Stage 1ன்றது இப்போ தான் arthritis ஆரம்பிக்குது. ஸ்டேஜ் 4ன்றது arthritis ரொம்ப சிவியர் ஆகிடுச்சு. ஸோ இந்த எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு எந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கி இருக்குன்றதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஆனால் எக்ஸ்ரேல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தசைகள் எப்படி இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய குருட்டெலும்பு எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் ஆர்த்ரைட்டிஸில் ஃபஸ்ட்டு அடி வாங்குற ஸ்ட்ரக்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த குருட்டெலும்பு, அதாவது கார்டிலேஜ்னு சொல்லுவோம். ஸோ இந்த கார்டிலேஜை எது மூலிமா நம்ம தெரிஞ்சிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோ இல்லைனா எம்ஆர்ஐ ஸ்கேனோ தேவைப்படும். ஸோ ரொம்ப எர்லியாக இருக்க ஆர்த்ரைட்டிஸ்ன்றப்ப நம்மளுக்கு இந்த 2 ஸ்கேன் தேவைப்படுது. ஸோ எதுக்கு இது பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்ரைட்டிஸை நம்ம எந்த அளவுக்கு எர்லியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம 100% க்யூரை நம்ம ரீச் பண்ண முடியும். அப்போ எக்ஸ்ரேவை விட நம்மளுக்கு இந்த ஸ்கேன் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு கண்டறிஞ்சிட்டோம், இதுக்கு என்ன சொல்யூஷன், எப்படி நம்ம இதுக்கு தீர்வு காணலாம்? பொதுவாக arthritis இருக்குன்ற பட்சத்தில் முன்னெல்லாம் எப்படி ட்ரீட்மெண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து மாத்திரை கொடுப்போம், இல்லை ஃபிசியோதெரப்பி பண்ணுவோம். அது எதுவுமே கேட்கலையா அப்படியே அந்த arthritis கொஞ்சம் கொஞ்சமாக சிவியர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வேறு வழியே இல்லைன்ற பட்சத்தில் நம்ம சர்ஜரிக்கு போவோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் நம்ம சர்ஜரியே இல்லாமல் நம்ம இந்த ஆர்த்ரைட்டிஸை கண்டிப்பாக சரியும் பண்ண முடியும், க்யூரும் பண்ண முடியும். சாரி, பொதுவாக உங்களோட தேய்மானம் ஸ்டேஜ் 1ல் இருக்குன்னா நீங்கள் எந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஆக்டிவிட்டீஸில் பெரிய தொந்தரவு இருக்காது. ஆனால் ஒரு எக்ஸர்ஷனல் ஆக்டிவிட்டி, ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை கொஞ்ச நேரம் நின்று சமைக்கும் போதோ இல்லை படிக்கட்டு ஏறி இறங்கும் போதோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலி இருக்கும், இல்லை கொஞ்சம் வீக்கம் உண்டாகும் உங்கள் முழங்காலில். அது வந்து பொறுத்துக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை நெக்லெக்ட் பண்ணி விட்டுருவோம். ஆனால் அப்படி நெக்லெக்ட் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டேஜ் 1ல் இருக்கக்கூடிய arthritis கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்ரஸ் ஆகி ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3ன்னு போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ ஸ்டேஜ் 1ல் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் எது எதுவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்துக்க வேண்டியது அந்த ஜாயிண்ட்டுக்கு தேவையான சப்ளிமெண்ட்ஸ். இந்த சப்ளிமெண்ட் எடுக்கிறது மூலிமா அந்த கார்ட்லேஜோட க்ரோத்தை நம்ம ப்ராக்ரஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, முழங்காலில் இருக்கக்கூடிய வீக்கத்தை நம்ம கம்மி பண்ண முடியும். ரெண்டாவது ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும்னா, முழங்காலை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளை வலுப்படுத்தணும். இந்த முழங்காலுக்கு பில்லர்னு எது சொல்லுவோம்னா அந்த முழங்கால் தசைகள் தான். ஸோ எந்த அளவுக்கு வந்து முழங்காலில் இருக்கக்கூடிய டேமேஜை நம்ம சரி பண்ணுறோமோ அதே அளவுக்கு முழங்காலை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளை வலுப்படுத்துறது ஈக்குவலி இம்பார்ட்டன்ட், ரொம்ப அவசியமானது. ஏன்னா நம்ம நடக்கும் போது இல்லை ஓடும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டுக்கும் மசிலுக்கும் தான் போகுது. அப்போ அந்த வெயிட் வந்து நம்ம ஜாயிண்ட்டுக்கு அதிகமாக போகக்கூடாதுன்னு நினச்சோன்னா அந்த தசைகள் வந்து வலுவாக இருந்துச்சுன்னா அந்த ஜாயிண்ட்டுக்கு போகக்கூடிய ஃபோர்ஸ் கம்மியாகும். அது மூலிமா வந்து arthritis வந்து இன்னும் சிவியர் ஆகாமல் கண்டிப்பாக தவிர்க்க முடியும். மூணாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரீஜெனரேட்டிவ் தெரப்பின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரீஜெனரேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் என்னென்னா, உள்ள ஒரு டேமேஜ் நடந்துடுச்சு, உள்ளே வந்து தேய்மானம் ஆரம்பிச்சிடுது, அதை வந்து ரிவர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் தான் இந்த ரீஜெனரேட்டிவ் ட்ரீட்மெண்ட். அதில் ஸ்டேஜ் 1க்கு பிஆர்பின்னு சொல்லக்கூடிய இந்த ரீஜெனரேட்டிவ் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஆர்பின்றது என்னென்னா, உங்கள் உடம்புலேருந்து கொஞ்சம் பிளட் எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த பிளேட்லெட்னு சொல்லக்கூடிய அணுக்களை பிரித்து அதை வந்து இந்த ஜாயிண்ட்டில் செலுத்தும் போது உள்ளே எங்கெங்கெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கோ அதை ரிப்பேர் பண்ணி அது மூலிமா உங்களுக்கு இருக்கக்கூடிய வலியையும் வீக்கத்தையும் நல்லாவே கம்மி பண்ணும். ஸோ இது ஸ்டேஜ் 1க்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா பேஷண்ட்டும் இதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. மைல்டாக தானே பெயின் இருக்குது, ஒரு பெயின் கில்லர் போட்டுப்பாங்க, இல்லை ஒரு ஆயில் ஒத்தரம் குத்துப்பாங்க, இல்லை மசாஜ் பண்ணிப்பாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகிடுது, உள்ளே இருக்கக்கூடிய டேமேஜ் மட்டும் ப்ராக்ரஸ் ஆகிட்டே போகும். அப்போ ப்ராக்ரஸ் ஆகி ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3க்கு போயிடும். அப்போ ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3க்கு எந்த ட்ரீட்மெண்ட் ஐடியலான சொல்யூஷனாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன்ஸ் அகெயின் நான் ஜாயிண்ட் சப்ளிமெண்ட் எடுக்கணும், மசிலுக்கு தேவையான எக்ஸசைஸை கொடுக்கணும், அதுக்கு தேவையான நியூட்ரிஷனை எடுத்துக்கணும். நாலாவது ரொம்ப முக்கியமானது ரீஜெனரேட்டிவ் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த ரீஜெனரேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் ஸ்டேஜ் 1க்கு நான் அந்த பிஆர்பின்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இப்போ ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3க்கு எது ஐடியலான சாய்ஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெம் செல் தெரப்பி. ஸோ இந்த ஸ்டெம் செல்லுன்றது என்னென்னா, பொதுவாக நம்ம பாடியில் ஸ்டெம் செல்ன்றது எல்லா உறுப்புகள்லையும் இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் டேமேஜ் ஆகுது, ஒரு போன் ஃப்ராக்சர் ஆகுது, இல்லை தசைகளில் ஏதாவது கிழிதல் ஏற்படுது, இல்லை லிகமெண்ட்டில் ஏதாவது கிழிதல் ஏற்படுது, இல்லை ஏதோ ஒரு ஆர்கன் டேமேஜ் ஆகுது, அப்போ நம்ம பாடியில் இருக்கிற ஸ்டெம் செல் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல டேமேஜ் இருக்கோ அந்த இடத்துக்கு போய் அந்த அணுக்களாகவே மாறி அதில் இருக்கக்கூடிய டேமேஜை சரி பண்ணும். ஆனால் சில காரணங்கள்னால இந்த முழங்காலில் இருக்கக்கூடிய அந்த குருட்டெலும்புக்கு இந்த ஸ்டெம் செல் போய் சேராது. ஸோ வயதாகிறதுனால இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு மெட்டபாலிக் ரீசன்னால இருக்கலாம். அப்படி போய் சேராத போது என்ன ஆகிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கக்கூடிய டேமேஜ் சரியாகாமல் போயிடும். அப்போ நம்ம ஸ்டெம் செல்லை மட்டும், உடம்புல இருக்கக்கூடிய ஸ்டெம் செல்லை மட்டும் எடுத்து எந்த இடத்துல டேமேஜாக இருக்குன்னு பார்த்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அந்த இடத்துல டார்கெட்டடாக நம்ம இன்ஜெக்ட் பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய டேமேஜ் நல்லாவே ஹீல் ஆக ஆரம்பிக்கும். எங்கெங்கெல்லாம் டிஃபெக்ட் இருக்கோ அந்த டிஃபெக்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட முழங்கால் தேய்மானம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அது ஸ்டேஜ் 4ல் கொண்டு போய் விட்டுடும். அப்போ ஸ்டேஜ் 4ல் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று சர்ஜரி. அப்படி சர்ஜரி பண்ண முடியாத நிலமையில இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிசீஸ் இருக்கும், இல்லை கிட்னி டிசீஸ் இருக்கும், இல்லை சில பேர் வயதாகிறதுனால சர்ஜரி பண்ண முடியாத நிலமையில இருப்பாங்க, இல்லை சில பேர் சர்ஜரினா பயம்னு சொல்லிட்டு பண்ணாமலே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா பேலியேட்டிவ் கேர்னு சொல்லுவோம். அந்த வலியும் வீக்கத்தையும் கம்மி பண்ணக்கூடிய சில ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அது மூலிமா அவங்களோட டெம்பரரியாக அவங்களோட வலி வீக்கத்தை நம்மளால் கம்மி பண்ண முடியும். இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மூட்டு தேய்மானது ரொம்ப காமன். எவ்ரி செகண்ட் பர்சன் வந்து ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே எல்லாரும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதோட சொல்யூஷன் வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம கொஞ்சம் ப்ரிவென்டிவ் ஸ்டெப்ஸும் சப்போஸ் வந்துடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில ட்ரீட்மெண்ட்ஸும் எர்லியாகவே அட்ரஸ் பண்ணிட்டோம்னா 100% நம்ம க்யூர் பண்ண முடியும். அந்த எந்த அளவுக்கு நம்ம லேட்டாக விட்டுட்டே போகிறோமோ அதே அளவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டும் காம்ப்ளிகேட் ஆகும். ஸோ அதை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே போகும். ஸோ இது போல் ப்ராப்ளமாக நீங்கள் டெய்லி ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் நடந்தாலே முழங்கால வலி வருது, இல்லை படிக்கட்டு ஏறி இறங்கினா கஷ்டமாக இருக்குது, கீழே உட்காந்து ஏந்திரிக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க, இது போல் தினம் தினம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பெயின் அண்ட் ரீஜெனரேட்டிவ் ஃபிசிஷியனை பாருங்கள். உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.